திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 137. மதுரைக் காண்டம் மாணிக்கம் விற்ற படலம் பகுதி 4. நவமணிகளில் மாணிக்கம் முத்து என்ற இரண்டிற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக வருவது வைரம். தவத்தினை, சிறந்த தவத்தினை உடைய ததீசி முனிவரின் முதுகுத்தண்டு எலும்பு, வலாசுரனினுடைய எலும்பு வீழ்ந்த நாடுகள் அவை கோச்சலம் முதலான நாடுகள். கோசலம் என கூறப்படவே மேருமலை, கயிலை மலை, ஏமகூடம், அவந்தி, மதங்கம், அருணம் முதலான இடங்கள். இந்த நாடுகளிலே தோன்றுவது வைரம். குணங்களால் மாட்சிமைப்பட்ட விளக்கத்தை உடையது. கையால் எடுத்தால் மிக லேசாக திகழுவது. சர்ச்சரையின்றி தெளிவாய் ஒளி வீசுவது. விலையினை வரையறுத்து கூறப்பட முடியாத அளவு மதிப்பு கடந்த மதிப்பினை உடையதாகிய மேலான வைரம் மூன்றாவது மணி ஆகும். இதனை குறுநில மன்னன் அணிந்து கொண்டால் குறைவற்ற செல்வம் பெற்று மிக்க பகை என்பவர்களை வெற்றி பெற்று தனது செங்கோல் உலகம் முழுவதும் செல்ல ஆட்சி புரிவான். வறுமையும் நோயும் விலங்குகளும் அவனை சார்ந்து வருத்தாது. குறித்த நாளன்றி யமனும் பேய்களும் பூதங்களும் துன்புறுத்தாது. வைரத்தின் உயர்வு என்பது ரத்னங்களில் வைரமே மேலான முதல் ஜாதி என்று மணி நூல் ஆராய்ச்சி வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். வைரமே மேலான முதல் ஜாதி என்றதனால் மரகதம், மாணிக்கம், முத்து ஆகிய இம்மூன்றும் மிக முக்கியமான மணிகள் என்றும், நீலம், புஷ்பராகம், வைடூரியம் ஆகிய மூன்றும் இடைப்பட்ட மணிகள் என்றும், கோமேதகம், பவளம் இரண்டும் கடைசியாக இருக்கக்கூடிய மணிகள் என்றும் சுக்கிரநீதி கூறுகின்றது. வைர மணியே மற்றைய மணிகள் அனைத்துக்கும் துளையிடும் கருவியாக இருப்பதனால் தனக்கும் தானே துளை செய்யும் கருவியாக இருப்பதும் வைரத்தின் உயர்வு ஆகும். நான்காவதாக இருக்கின்ற மணி மரகதமணி. வலாசுரனின் பித்தம் அதுவே மரகதமாக மாறியது. வலாசுரன் பசுவாக இருந்த பொழுது அதனுடைய பித்தம் அது மரகதமாக மாறியது. அந்த வலாசுரனினுடைய அவன் பசுவாக மாறிய பின் இறந்த பொழுது அவனுடைய வயிற்றின் புறத்தை கொத்தி விழுங்கிய கருடன் சிரிக்கவே அந்த சிரிப்பின் காரணமாக தான் உண்ட அந்த பகுதியை உமிழ அது இமய முதல் பல மலைகளிலும் ஊறி பிறந்த மணி அது மரகதமாயிற்று என்று சிலப்பதிகார உரையில் அடியார்க்கு நல்லார் கூறுகின்றார். மரகதம் கருடோத்காரம் என்று அதற்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது.
தக்ஷன் மகளும் காஷ்யப முனிவரின் மனைவியாகிய வினதை என்பவள் அருணன் உதித்த முட்டையின் ஓட்டினை கருடனது அரையில் கட்ட, அம்முட்டையின் ஓடு அதன் அரையிலிருந்து இடுப்பிலிருந்து தவறி கடல் சூழ்ந்த ஒரு தீவில் விழ அங்கு தோன்றிய மணி மரகதம் என்றும் ஒரு கருத்து உண்டு. மரகதத்திற்கு கருடப்பச்சை என்றும் பெயர். கருடப்பச்சை காடம், சுப்ரம், காளம் என்று மூன்று குணங்களில் ஒன்றை உடையது. அதில் அருகம்புல்லின் இதழ் போல நிறம் கொண்டது காடம். அது சகுனம் என்றும் சதோஷம் என்றும் இரண்டு வகைப்படும். சகுனம் என்பது குணசம்பந்தம் உள்ளது, சதோஷம் என்பது தோஷ சம்பந்தம் உள்ளது. சகுனம் காடம், உல்லசிதம், போசலம், பித்தகம், முத்தம், பிதுகம் என்று ஆறு வகைப்படும். அவற்றுள் காடம் புல்லின் பசிய நிறத்தை உடையது, உல்லசிதம் மென்மைத்தன்மையினை கொண்டது, போஜலம் குளநீரால் விளையும் செந்நெல் பயிரில் தோன்றிய பசிய முத்து போன்ற நிறத்தினை உடையது, பித்தகம் பசுங்கிளியினது சிறகின் நிறத்தை போன்றது, முத்தம் துளசியின் நிறத்தை கொண்டது, பிதுகம் தாமரை இலையின் நிறத்தை கொண்டது. சதோஷம் என்பது தோடலேசாஞ்சிதம், துஷ்டம், தோடமூர்ச்சிதம், தோடலேசம், மந்ததோடம் என்று ஐந்து வகைப்படும். தோடலேசாஞ்சிதம் எலுமிச்சை இலையின் நிறத்தை உடையது. துஷ்டம் அலரியின் நிறத்தை உடையது, கருங்குவளை இதழின் நிறத்தையும் உடையது. தோடமூர்ச்சிதம் புல்லின் நிறத்தினை உடையது. தோடலேசம் தாமரை இலையின் நிறத்தினை உடையது. மந்ததோடம் மயில் இறகின் நிறத்தினை உடையது. இவ்வாறு கூறின குற்றங்களற்ற குணம் பொருந்திய மரகதத்தை அணிபவர்கள் நால்வகை சேனைகளோடு வாழ்நாளும் பெருக வாழ்வர். மரகதத்திற்கு குணம் எட்டும் குற்றம் எட்டும் கூறப்பட்டிருக்கின்றது. இனி ஐந்தாவதாக வரக்கூடிய மணி நீலம். நீலம் என்பது இந்திரநீலம் என்றும் மாநீலம் என்றும் இரண்டு வகைப்படும். இந்திரன் விஸ்வரூபனை கொன்ற பழியினை போக்கும் பொருட்டு செய்த அஸ்வமேத யாகத்தில் எழுந்த நறுமணப் புகையானது குதிரையின் இமைக்காத கண்ணுள் நுழைந்து பீழையினை சிந்தச் செய்தது. அந்த பீழை சிந்திய இடத்திலிருந்து தோன்றிய மணி நீலம் ஆகும். அது இந்திரநீலம் என்று பெயர் பெறும். இந்திரநீலம் என்பது இந்திர தனுஷில் இருக்கின்ற நீல நிறம் போன்றது. சூரியனின் மனைவியாகிய சஞ்சை என்பவள் தன் கணவனின் தழல் வடிவான உடலினை தழுவப் பெறாமல் அஞ்சி தனது உடல் நிழலினை தனது வடிவமாக சாயாதேவியாக நிறுத்தி காட்டினை அடைந்து தவம் செய்தாள். அதனை சூரியன் ஞானத்தால் உணர்ந்து அவள் பின் தொடர்ந்து செல்ல, அது கண்டு சஞ்சை அஞ்சி பெண் குதிரை வடிவாக ஓடினாள். சூரியன் ஆண் குதிரை வடிவாய் அவளை பின்தொடர்ந்து சென்று அதன் காரணமாக தோன்றிய மணி நீலம் ஆகும். இது மாநீலம் என்றும் பெயர் பெறும். இந்த மாநீல மணியினை வானவர்களும் மனிதர்களும் விரும்பி அணிவார்கள். மாநீலம் என்பது வேறு ஒன்றும் கலவாத வெண்மை, செம்மை, தங்க நிறம், கருமை ஆகிய இந்நிறத்தில் பொருந்தியிருக்கும். இவைகள் முறையே அந்தணர் முதலான நால்வகை வர்ணத்தவர்களுக்கு உரியதாகும். மாநீலத்தை அணிபவர் எந்நாளும் நலங்கள் எய்தி வாழ்ந்திருப்பர். மாநீலத்தை விட 10,000 மடங்கு பெரும் விலையினை உடையது இந்திரநீலம். அதனை பசுவின் பால் நிறைந்த குடத்தில் இட்டால் அந்த பாலின் நிறம் வெண்மை நிறத்தை கீழ்ப்படுத்தி 100 மடங்கு தன்னுடைய நீல நிறம் மேம்பட்டு ஒளி விளங்கச் செய்யும். இந்த இந்திரநீலம் உலகில் கிடைப்பது மிக மிக அரியது. நவமணிகளில் மாணிக்கம், முத்து, வைரம், மரகதம், நீலம் என்னும் ஐந்தும் மிக்க ஒளியும் பெரும் விலையும் உடையன. கோமேதகம், புஷ்பராகம், வைடூரியம், பவளம் ஆகிய நான்கும் மிக்க ஒளியினை உடையன என்றாலும் விலை சிறிய விலையினை உடையன, மக்களால் விரும்பப்படுவன. இனி ஆறாவது மணி கோமேதகம். வலாசுரனுடைய நிணங்கள் சிந்திய இடத்திலிருந்து தோன்றிய மணி கோமேதகம் ஆகும். இது உருக்கிய நெய்த்துளி, தேன்துளி, கோஜலம் ஆகிய இவற்றை போன்று சிவந்து பசும் பொன்னின் நிறத்தையும் பெற்று மேன்மையாய் தூய்மையாய் திண்மை பெற்று விளங்கும். இதனை அணிந்தால் அஞ்ஞானத்தால் ஆகிய பாபம் நீங்கி தூய்மை உண்டாகும். ஏழாவதாக வரக்கூடிய மணி புருடராகம் என்று சொல்லப்படக்கூடிய புஷ்பராகம். வலாசுரனுடைய கபம் விழுந்த இடத்திலிருந்து தோன்றிய மணி புஷ்பராகம். பூமியை பாயாகச் சுருட்டி பாதாளத்தில் சென்று ஒளித்த இரண்யாக்ஷனின் உயிரை பருகிய திருமாலாகிய வெள்ளைப்பன்றி வாயினை திறந்து நகைத்து கத்தியதால் பொன்போல சிதறி வீழ்ந்த கபம் பொருந்திய தீவில் தோன்றிய மணி புஷ்பராகம் என்றும் கூறப்படும். அது உச்சியில் வட்ட வடிவாய் மெல்லியதாய் பொன் போலவும் தீ போலவும் சுற்றிலும் ஒளி வீசி கண்டோர் மனத்தை கவரும் பொலிவுடையதாக விளங்கும். இப்புஷ்பராக மணி பாரியாத்திர மலையின் சிகரமாய் விளங்கும். மந்தர மலையின் வெளியில் சூழ்ந்த மேகலை போலவும் திகழும். இம்மணியினைக் கொண்டு தேவதச்சன் தேவேந்திரனுடைய நகரத்தையும் அரசாட்சி மண்டபத்தையும் அமைத்தான். இதனை அணிபவர் பகைவர்களை வென்று வெற்றி மாலை சூடுவார்கள். எட்டாவதாக வரக்கூடிய மணி வைடூரியம். வலாசுரன் அந்த பசுவாக மாறி இறந்தபோது அதனுடைய முடி, அதாவது மயிரிலிருந்து வைடூரியம் இலாவிரத கண்டத்தில் முதலில் தோன்றியது. இப்போது வைடூரியம் கோரக்ஷம், மகதம், சிங்களம், பாரசீகம், பொதிகைமலை, திரிகூடம் முதலான இடங்களிலும் மற்றைய தீவுகளிலும் உண்டாகின்றது. அதோடு கடலிலும் மேகங்கள் இடிக்கும் போதும் தோன்றும். வைடூரியம் சூரியனின் ஒளியும் தேன் துளியின் நிறமும் போன்று விளங்கும் என்று சிலப்பதிகாரம் கூறும். வைடூரியம் மூங்கிலின் இலை, மயிலின் கழுத்து, பூனையின் கண் ஆகிய இவற்றில் ஒன்றின் நிறத்தினை கொண்டு கனம் மிகுந்ததாகவும் தெளிவுள்ளதாகவும் திண்ணியதாகவும் மெல்லியதாகவும் விளங்கும். வலம், இடம், மேல், கீழ் என்று 4 இடங்களிலும் ஒளி வீசும். இவை முறையே அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்ற நால்வருக்கும் உரியது. அறிவுடையவர்கள் இம்மணியினை நாள்தோறும் பூஜித்து அணியக் கடவர். ஒன்பதாவதாக வரக்கூடிய மணி பவளம். வலாசுரனினுடைய தசை வீழ்ந்த இடத்தில் தோன்றிய மணி பவளம். இது பிரம்மன் தன் உடலை விடுத்து சந்திக்கால வடிவமாக இருந்து பிதிரரை படைக்கும் பொழுது அவரது உடலின் அழுக்கு வீழ்ந்த இடத்திலும், திருமால் மதுகைடபர்களை சேதித்த ரத்தம் ஒழுகிய இடத்திலும், இந்திரன் மலைகளின் சிறகுகளை வெட்டி ரத்தம் சிதறிய இடத்திலும் வந்து குடிகொண்டு விளங்கும். பவளத்தின் நிறம் கூறப்படுகின்றது. பவளத்திற்கு முருக்க மலர், பச்சை கிளியின் மூக்கு, செவ்வரத்த மலர், கொவ்வைக்கனி இவற்றில் ஒன்றின் நிறத்தை பெற்று பவளம் திகழும். இன்னும் பவளத்திற்கு சிந்தூரம், ஈச்சங்காய், முசுமுசுக்கை கனி, தூதுவழுதுணம் பழம் முதலான நிறமும் உருட்சியும் கொண்டதாக இருக்கும் என்று அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரையில் எழுதியிருக்கின்றார். பவளம் பெரும்பாலும் பெண்களே தரிப்பதற்கு உரியது. இதை அணியும் பெண்களுக்கு மகப்பேறு முதலான பயன்கள் யாவும் உண்டாகும். சூரியன் முன் தீயை உமிழும் சூரியகாந்த கல்லும், சந்திரன் முன் நீரை சிந்தும் சந்திரகாந்த கல்லும் இந்த நவமணிகளுள் ஒன்றின் உட்கிடையாக அடங்கித் திகழும். இவ்வாறு இறைவன் வணிகர் ரூபமாக வந்து 9 வகை ரத்தினங்களை பற்றி தனித்தனியே எடுத்து கூறுகின்றார். பின்னர் அவர் வடக்கு திசையினை நோக்கி இருந்து ரத்தினங்களை ஒரு ரத்தின வியாபாரி எவ்வாறு வணங்குவாரோ அப்படி வணங்கி துதித்து எப்படி பூஜை செய்ய வேண்டுமோ அதனை செய்து காட்டுகின்றார். அந்த சோமசுந்தர கடவுள் வணிக ரூபமாக வந்து இவ்வாறெல்லாம் நவரத்தினங்களை பற்றிய உபதேசங்களை மந்திரிகளுக்குச் செய்து, அதோடு இந்த நவரத்தினங்களையும் அந்த மந்திரிகளிடம் கொடுத்து, இந்த அரசிளங்குமரனுக்கு அளவற்ற வாழ்நாளும் செல்வமும் ஓங்குக என்று வாழ்த்தி இந்த நவரத்தினங்களையும் வழங்கி அருளினார். அரசகுமாரனும் விண்ணிழி விமானத்தை நோக்கி சொக்கலிங்கமூர்த்தியின் திருவடிகளை பணிந்த வண்ணம் இரு கைகளையும் விரித்து மகிழ்வோடு ரத்ன வியாபாரியையும் வணங்குகின்றான், சோமசுந்தர கடவுளையும் வணங்குகின்றான். அப்பொழுது வணிகராக வந்து தோன்றிய சோமசுந்தர கடவுள் அரசிளங்குமரனையும் அவனைச் சூழ்ந்து நின்ற மந்திரிகளையும் முகமலர்ச்சியுடன் நோக்கி, இந்த 9 வகை மணிகளைக் கொண்டு புதிய மகுடம் செய்து இவ்விளவரசனுக்கு முடிசூட்டி அரசிளங்குமரனுக்கு அபிஷேக பாண்டியன் என்று பெயரிட்டு அழைப்பீராக என்றார். அப்பொழுது செம்பொன்னை தராசில் தூக்கி வணிகருக்கு விலை கொடுக்க வேண்டும் என்று வருகின்ற அமைச்சர்கள் அரசகுமாரனுக்கு அருளாசி வழங்கிய அந்த வணிகேசரை, அந்த வணிகரை திடீரென்று காணாமல் திகைத்தனர். அந்த வணிகர் மறைந்து அருளினார். உடனே அந்த வணிகர் பெருமான் ரிஷபத்தின் மீது உமாதேவியாரோடு தம்முடைய நிஜஸ்வரூபத்தை சிவபெருமானாக உமா சகிதராக திருவுருவங்களாக முக்கண்ணும் 4 திருப்புஜமும் நீலகண்டமும் தோன்றச் செய்து தம் திருக்கோயிலின் உள்ளே பிரவேசிப்பதை காண்கின்றனர். இந்த பூமியில் வணிகராய் வந்தவர் சிவபெருமானே, சோமசுந்தர கடவுளே என்பதை அறிந்த அரசிளங்குமரனும் அமைச்சர்களும் அவரை பின்தொடர்ந்து செல்கின்றனர். கதிர் நிறை பரப்பு மணிமுடி தேவர்கள் கனவிலும் காணா புனைவரும் திருவடி மாநிலம் தோய்ந்தோர் வணிகனாகி இவையெனக் கூறிய நிறையருள் கடவுள் என்று கல்லாடம் பெருமான் மாணிக்கம் விற்கும் வியாபாரியாக வந்து அருள் செய்ததை புகழ்கின்றது. திருக்கோயிலுக்கு உள்ளே செல்கின்ற இளவரசன் சோமசுந்தர கடவுளின் திருமுன் சென்று பணிந்து எழுந்து தன் சிவந்த கைகளை தலைமேல் குவித்த வண்ணம், எம்பிரானாகிய தேவரீருக்கு அடியவன் செய்யத்தக்க கைமாறு என்று ஒன்று உண்டோ? அடியேனுடைய உடல் பொருள் ஆவி இம்மூன்றும் உம்முடையனவே ஆகும். மேலும் வான் செய்யும் நன்றிக்கு வையகத்தோர் செய்யும் கைமாறு உண்டோ என்று துதிக்கின்றான். அப்பொழுது வீரபாண்டியன் புதல்வனை அங்கிருந்த பெரியோர்கள், வீரமகள் விரும்பும் இவ்வழுதிக்கு மனம் வாக்கிற்கு எட்டாத மதுரைநாதன் அவரே மணிமுடிக்கு நவமணிகளையும் கொடுத்ததனால் இவன் அளவற்ற காலம் புவியில் செங்கோல் செலுத்துவான் என்று வாழ்த்தினார்கள். பின்பு அரசிளங்குமரன் துதித்து திருக்கோயிலை வலம் வந்து அஷ்டதிக்கஜங்களால் சுமக்கப்பெற்ற இந்திர விமானத்தில் எழுந்தருளிய சொக்கலிங்க பெருமானின் அருள்விடை பெற்று முனிவர்கள் ஆசி கூற அரண்மனையை அடைந்தான். நவமணிகளை அதன் குணங்களை ஆராய்ந்து அறியும் வல்லுநர்களும் அமைச்சர்களும் அந்த வணிக வியாபாரியாய் திருவுருவம் கொண்டு வந்த சிவபெருமான் கொடுத்த மணிகளைக் கண்டு வியப்புற்று, வந்த வணிகர் சோமசுந்தர கடவுள் என்றால் அவர் இந்த நாள்களையும் கோள்களையுமே நவமணிகளாகச் செய்து அருளியிருக்கின்றாரோ, அல்லது தமது திருத்தோள்களிலும் திருமார்பிலும் அணிந்திருக்கின்ற நாகங்கள் கொடுத்த மணிகளை தந்தருளினாரோ என்று வியக்கின்றனர். இந்த மணிகள் இந்திரலோகத்திலும் கிடைத்தற்கு அரியது என்று கூறி வியந்தனர். அமைச்சர்கள் சிற்பநூல் வல்ல பொற்கொல்லர்களை அழைத்து அவர்கள் மனம் மகிழ பல வரிசைகளை கொடுத்து எம்பெருமான் கொடுத்த நவமணிகளை பொற்கொல்லர்களிடம் கொடுத்து அரசகுமாரனுக்கு மகுடம் செய்வித்தனர். ஒரு சிறந்த நன்னாளில் மணி மகுடத்தை அரசிளங்குமரனுக்குச் சூட்டி அபிஷேக பாண்டியன் என்று எம்பெருமான் கொடுத்த திருநாமத்தை இட்டு அழைத்தனர். அபிஷேக பாண்டியன் சகல சிறப்புகளுடன் நகர்வலம் வந்து சோமசுந்தர கடவுளின் திருவடிகளை வணங்கி தன் அரண்மனை அடைகின்றான். அபிஷேக பாண்டியன் பகைவர்களை வென்று மழை பொழிந்து பயிர்களை காக்கும் முகில் போல கருணை மிகுந்து உலகத்தை ஆண்டு வருகின்றான். தன்னுடைய தந்தையின் வீரபாண்டியனின் மற்றைய மனைவியர்கள் பெற்ற புதல்வர்கள் அவர்கள் அரண்மனை பொக்கிஷத்தை களவாடி கொண்டு போனார்களே, அந்த கருவூலத்தில் இருக்கின்ற பொருட்களையெல்லாம் கவர்ந்து அதோடு பயந்து நாட்டை விட்டு சென்றார்களே, அவர்களையெல்லாம் அவ்வாறு ஒளிந்த பகைவர்களெல்லாம் பிடித்து கொண்டு வந்து அவர்கள் கவர்ந்த பொருட்களையெல்லாம் திரும்ப வாங்கி கொண்டான். நன்றாக அரசாட்சி செய்து வருகின்றான் அபிஷேக பாண்டியன். இவ்வாறு மாணிக்கம் விற்ற படலம் 93 திருப்பாடல்களினால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் அருளப்பட்டது. இவ்வாறு மாணிக்கம் விற்ற படலம் என்பது நிறைவடைகின்றது. தொடர்ந்து வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.